ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக விகா ஃபேன்ஸ் ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதுவும் தீபாவளி பக்கத்தில் இருக்கனால ஒவ்வொரு விஷயமும் அதிகப்படியாக நமக்கு இன்னும் கூடுதலாக சந்தோஷத்தை தருது. எஸ், 3.4 3:46 இது எதை சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வெற்றி வசந்தோட வீடியோ அவார்டு விகடனில் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அந்த இதில் 3 நிமிஷம் 46வது செகண்டில் பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியை காமிட்டுவாங்க. அதுலேயும் விஜய் வந்து காவேரிகிட்ட ஏதோ சொல்ல வருவார். அந்த மாதிரி ஒரு தருணம். இது மாதிரி ஒரு வீடியோவில் எங்கேயோ நம்ம பிள்ளைங்க இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே கமெண்ட் செக்ஷன் போங்களேன். கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்க வந்து அழகாக அந்த டைமிங்கை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீடியோலேயே முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கும் போது டைமிங் நிறைய பேர் மென்ஷன் பண்ணுவாங்க. அது நானே போய் பார்ப்பேன், ஐயோ அப்படி நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு அந்த டைமிங்கை போய் பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயங்க. ஏன்னா இதை தான் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருது இல்லையா? அதே மாதிரியே தங்கமயில் இவங்களாமே இருக்கிற மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரிலேட்டடாக 3.44 காமிச்சாங்க. அப்படியே குட்டி குட்டி கிளிப் தான் இருந்தாலும் ஹாப்பி. வெற்றி வசந்தோட ஒரு பியூட்டிஃபுல் ஸ்பீச் ஒரு வீடியோ. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரியே இன்றைக்கி நம்ம பிள்ளை அடடா அப்பா காவேரி நான் ஆன்லைன் வந்தோடனே எல்பியோட வீடியோ போட்டுட்டு நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். அப்புறம் போய் பார்க்குறேன் இன்னொரு வீடியோ முன்னாடியே வந்திருக்கு. ஐயோ போச்சுடா, மறுபடியும் நம்ம லேட்டாகவே போஸ்ட் பண்ணிட்டோமா அப்படின்ட்டு ஜெயச்சந்திரனோட ஒரு கம்ப்ளீட் பியூட்டிஃபுல்லான ஆடு பேக் டு பேக் 2 வீடியோ. எல்பி பாருங்க பயங்கர பிஸிங்க. ஒரே நாளில் 2 வீடியோ போடுற அளவுக்கு பிஸினா பார்த்துங்களேன். ஏங்க தீபாவளி 2 நாள் இருக்கு, பிள்ளைய வச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடியோ போடுறதுல என்னத்தை சொல்கிறது அப்படின்னு எனக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் இருந்தது. ஐயோ மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியிலேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னா சரி, இன்னொரு மைண்ட் வாய்ஸ் அப்படி தான் நானே பேசினா அது வம்பா போயிடும் அப்படிங்கிறனால ஒரு கமெண்ட் செக்ஷனில் இருந்த விஷயத்தை அப்படியே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ரீசெண்டாக நம்மளுடைய சுவாமி அவர்கள் பேசின விஷயம் வருங்கால மனைவி பற்றி நிறைய இடங்களில் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே கேட்கும்போது ஃபியூச்சர் வைஸ் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது போல்டாக இருப்பாங்க, எமோஷ்னலாக இல்லாமல் அந்த இடத்துலையும் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது எமோஷ்னலாகவும் மென்டலாகவும் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அந்த ட்ராமா, ஓவர் ஆக்டிங் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது கம்முன்னு அவர் பாட்டுக்கு பொதுவாக தான் சொல்கிறாங்க. அவங்க வேற போட்டு கேட்க ஆமாம் இங்கே எல்லாருமே ட்ராமா தானே பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் போல். ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களும் நடந்திருக்கும் போல். நமக்கு வேறு லாங்குவேஜ் பிரச்சனை இன்னும் இருக்குது. இருந்தாலும் ஃபேன்ஸோட கமெண்ட் நான் பொதுவாக அந்த கமெண்ட்ஸ்லாம் அந்த பேர்லாம் காட்டிடுவேன். வேண்டாம் இப்போ ஒரு எரேசர் போட்டுடலாம். பட் ஆனால் உங்களுக்கான கிரெடிட்ஸுங்க. இதை வந்து எனக்கும் ஒரு ஃபேன்ஸ் வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இது எங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு கூட நானும் கவனிக்கல. பட் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க பேசுகிறது எல்லாமே ஓரளவுக்கு உண்மையாக இருக்கும், புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறனால அதை அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஒரே இந்த கமெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர், அதாவது அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஹாப்பியாக இருப்பீங்களே, இருங்க இருங்க அப்படிங்கிறதான். பொதுவாகவே இப்போ ரீசெண்ட் டேஸ்லேயே சுவாமிக்கும் சரி எல்பிக்கும் சரி உங்கள் வருங்கால வருங்கால அப்படின்னு சும்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பிள்ளைங்க என்ன கெரியரில் எவ்வளோ தூரம் டெவலப் ஆகணும் ஒன்றும் தெரியாமல் இப்போயே சும்மா வருங்காலம் வருங்காலன்ட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு மைண்ட் வைஸில் இருந்தேன். அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சரி, தீபாவளி வைப் எல்லாமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவீங்க, பார்த்து செலிப்ரேட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இது ரொம்ப ஸ்பெஷலான தீபாவளி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளாக சோக கீதை வாசிச்சுட்டு இருக்க மாதிரியே இருக்குது இல்லை, இந்த வாரம் என்ன ப்ரமோ வருமோ அப்படின்னு பயந்து பயந்து இருந்துகிட்ருக்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாரம் ப்ரமோ ஒருவேளை வளகாப்பு பற்றி பேசுவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தோஷமான ஒரு பாயிண்ட்லேயும் இருக்கும். அதுவும் ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஸோ நாளைக்கு நோக்கி இருக்கிற விஷயமும் ஹாப்பியான ஒரு ப்ரமோவாக தான் இருக்கும். ஸோ பாட்டியோட இந்த இஷ்யூ ரிலேட்டடாக இருக்கும்போது ஒரு சேஞ்ச், அதாவது நல்லா ஒரு சேஞ்ச் இருந்ததுன்னா அவங்களோட மனநிலை மாறும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கான சேஞ்சாக தான் இந்த வளகாப்பை பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக கிராண்டான ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஓகே, உண்மையுமே சொல்லணுன்னா டோட்டலாக ஃபேண்டம் எல்லாமே வந்து பயங்கர ஜாலியாக ஹாப்பியாக இருக்கீங்க, ரைட்டு தானே? அந்த ஹாப்பியோடவே இருங்க. ஆனால் இன்னுமே ஒரு சில வீடியோஸ் நான் போடணும், பேசவே முடிய மாட்டேங்குது, கொஞ்சம் பிஸியாகவும் இருக்கிறேன். அப்புறம் இந்த பிரணவ் இருக்காங்கல்ல, ஐயோ இந்த 2.5 வயசுலேருந்து 4 வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டமாட்டிருக்கு. வரக்குறையாக புரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ முடியலங்க, எனர்ஜி எனக்கு பற்ற மாட்டேங்குது. பார்த்துக்குங்க கடவுளே, என்னை எப்படியாச்சும். எங்கள் அம்மா இதை சொல்கிற பாருங்க, பிரணவ் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நானும் என் வயசில் ஒரு 12-13 பிள்ளைங்களை ஒரு க்ளோஸாகவே வளர்த்திருக்கேன். ஆனால் அந்த பிரணவ் சாப்பிட்டு முடிச்சோன்னே என்ன பண்ண போகிறான்னு நினைக்கும் போதே எனக்கு பயமாக இருக்குது. நான் யாரை கண்டு இவ்வளோ பயந்ததில்லை அப்படின்னு அவங்க உண்மையாலுமே பயத்தோடு சொன்னாங்கங்க. அப்படி பண்ணுறாங்க இவன். ஆனால் எல்லா குட்டீஸும் அப்படி தான். பேரண்ட்ஸ் வந்து இதை இன்பமாகவே ரசிப்போம். கொஞ்சம் நானும் டென்ஷன் ஆகிறேன், சுகரும் ப்ரெஷரும் ஏறிக்கிட்டு தான் இருக்குது, குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சரி, எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள். பட் ஆனால் அது ஒரு அழகாக ஒவ்வொரு இரவும் வந்து இந்த அவன் செஞ்ச விஷயங்களெல்லாம் நினச்சி பார்த்துட்ருப்பேன். அதுவும் ஒரு ஸ்பெஷல் மெமரி தான். சரி, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன், எல்லாமே கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு 2 பேர் பார்த்து போட்டு விடுங்க இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம். லக்ஷ்மி காலையிலேருந்து உங்கள் வீடியோ இல்லாமல் மிஸ் பண்ண அப்படின்னு ஒரு 2 பேர் சொன்னீங்கன்னா தான் நாளைக்கு எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். சரியா? சரி, கம்பெனி சீக்ரெட்லாம் வெளியில் வேறு சொல்லக்கூடாது. சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.